நான் வந்து முதல்ல வந்து கடவுள் மறுப்பாளர். எங்கள் அம்மா மிகப்பெரிய ஆன்மீகவாதி. எங்கள் அம்மாலாம் வந்து அவ்வளோ லெவலில் வந்து பூஜைன்னா அப்படி எங்கள் வீட்டு பூஜை ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லுலாம் வந்து புதுசாக அறுத்தாங்கன்னா அதை வந்து அப்போல்லாம் பத்தாயம் வச்சு நெல் பிடிச்சி அதை அவிச்சு அரைக்கும் போது முதல் அந்த அரைச்சி வர நெல் அந்த அரிசியை வந்து ஒரு சாமிக்கு படைச்சி ஒரு நாலு பேருக்கு போடுவாங்க. எங்கள் வீட்டில் அதெல்லாம் முறை. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சுவாமி வந்து பேசும், அம்பாள் வந்து பேசும். என் கண்ணு முன்னாடியே எங்கள் அம்மா வந்து ஒருத்தவங்களோட உயிரெல்லாம் காப்பாற்றினாங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு செய்வனை கோளாறு, அந்த அந்த பொண்ணு வந்து தண்ணி சாப்பாடு கூட இல்லாமல் கிடக்குது. எங்கள் வீட்டில் வச்சு எழுத்து வீட்டு பொண்ணை காப்பாற்ற கண்ணால் பார்த்து வளர்றேன். அது என்னன்னு தெரியல எனக்கு. அது ஒரு லெவலுக்கு மேலே நான் அப்படியே வளர்ச்சி அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு டென்த்து போது எனக்கு கடவுள் நம்பிக்கையே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அப்போ பகுத்தறிவால் இழுக்கப்பட்டேன். தந்தை பெரியாரோட திராவிடர் கழகத்தால் நான் ஈர்க்கப்பட்டேன். ஷார்ட் பீரியட்லேயே பெரியாரிசம் எல்லாத்தையுமே படித்தேன். அவர் என்னெல்லாம் சொன்னார். அப்போ வந்து நான் வந்து பேச்சாளரானேன், மாணவர் அணி பேச்சாளர். தீக்கால கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் ஒரு முட்டாள்னு பேசினவன். அதை நான் பேசிக்கிட்டே இருக்கும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. பகுத்தறிவு அப்படின்னா என்ன? எனக்குள்ளார ஒரு ஒரு கேள்வி வந்துச்சு. பகுத்தறிவுனா என்ன? அடுத்தவங்க சொல்றதை நம்ம அப்படியே ஏற்றுக்கிட்டா அது பகுத்தறிவு இல்லை. இங்கே நாங்களும் சித்தர்கள் மார்க்கத்தில் அதான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒருத்தவங்க சொன்னதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டா அதுக்கு பேர் பகுத்தறிவு இல்லை. அதை பகுத்து பார்த்து நீங்கள் ஆய்வு செய்து நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் இது சரி இது தவறுங்கிறத நீங்கள் உணர்ந்து போனீங்கன்னா தான் அது பகுத்தறிவு. அப்போ டக்குன்னு ஒரு பொறி தட்டுச்சு, கடவுள் இல்லை என்பது தந்தை பெரியாரோட பகுத்தறிவு. அதையே நம்ம ஏன் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கோம்? நம்ம என்னைக்கு கோயிலுக்கு போனோம்? என்னைக்கு அந்த கல்லில் சாமி இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சோமா? ஒன்றுமே பண்ணலை. அவர் சொன்னார், இந்த கருத்தால் இருக்கப்பட்டு நம்மளும் கடவுள் இல்லைன்ட்டோம். அன்னைக்கே அவர் முழுக்கு போட்டாச்சு. ஸோ என்னுடைய முதல் குரு வந்து தந்தை பெரியார். உண்மைதான், அவர் கொடுத்த பகுத்த இல்லைன்னா நானும் சாதாரண ஆன்மீகவாதியாக இருப்பேன். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு திருவாசகம் படிச்சுட்டு அப்படி இருந்திருப்பேன். இப்படி வந்திருக்க முடியாது, ஞான நிலைக்கு வந்திருக்க முடியாது. அந்த நிலையிலிருந்து நான் வெளில வந்து கல்லுல கடவுள் இருக்காருன்னு ஆய்வு பண்ணதான் எங்கள் ஊர் கோயிலுக்கு போனேன்.
இந்த முதல் நாள் நான் கோயிலுக்கு போகும்போது எனக்கு ஒரு அன்பரால் எனக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் சித்தர்கள்ங்கிற பொக்கிஷம் எனக்கு கிடைச்சிச்சு. ஃபர்ஸ்ட் நாள் என் லைஃப்ல நான் அறியாமையில சிறு வயதுல கோயிலுக்கு ஓடினேன் அம்மாவோட, அது வேற. நான் உணர்ந்து கல்லில் கடவுள் இருக்கின்றாரா, இது உண்மையா அப்படின்னு ஆய்வு ரீதியாக நான் உணர்வதற்காக உள்ளே செல்லும் போது என்னை ஆட்கொண்டவர்கள் சித்தர்கள், என்னை ஆட்கொண்டார்கள் ஒரு நூலின் மூலம். அப்ப அந்த நூலை எடுத்து படிக்கிறேன். ஒரு சிறு வாழ்க்கை வரலாறு, பதினெட்டு சித்தர்களின் வாழ்க்கை வரலாறு. அதுல படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பிடித்த அந்த வாழ்க்கை வரலாறுல ரொம்ப குறிப்பு கம்மியா இருக்கக்கூடிய சித்தர்ல எனக்கு ரொம்ப பிடிச்சவர் காலங்கிநாதர். போகர் கிடையாது, நல்லா புரிஞ்சுவீங்க. குருவெல்லாம் நான் சூஸ் பண்ணல, எனக்கு அந்த கதைகள் படிக்கும்போது எனக்கு பிடி பாருங்க, என்னோட குருவோட குருவை தான் என்ன ஆட்கொண்டிருக்காரு. அப்போ அவரை பிடிக்கும், பிடிக்கும்னால நான் காலங்கிநாதரை கும்பிடலாம் மாட்டேன். குகைக்கு அது அந்த பழக்கம்லாம் கிடையாது. நேராக கோயிலுக்கு வருவேன், அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் பார்ப்பேன், கையெடுத்து சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன், விபூதியெல்லாம் பூச மாட்டேன், உட்காந்துருப்பேன். இப்படி பல காலங்கள் போணுச்சு. அப்புறம் அந்த பதிகங்கள் கிடைச்சிச்சு, தேவார பதிகங்கள். இந்த உடலியல் பிணி நீங்க பதிகம், கஷ்டம் நீங்க பதிகம், திருவாசகம், இதெல்லாம் நான் படிக்க ஆரம்பிச்சு ஓத ஆரம்பிச்சேன். இந்த விபூதி பஸ்பத்தில் என்ன இருக்கு, நம்மளே பூசி பார்ப்போம்னு மூணு பட்டையை போட்டு அந்த நமசிவாய வாழ்க வந்து ரொம்ப அந்த கரெக்டாக தமிழுக்கான அந்த இதில் படிப்போம். அப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, என்னப்பா நீ தீக்கால இருந்தாலும் பக்காவாக பேசுன, இதுக்கு வந்தாலும் பக்காவாக சொல்றியே. நான் சொன்னேன், எதில் ஒன்று இறங்கினமோ கடல்ல குதிச்சா முத்து எடுத்துட்டு எந்திரிக்கணும், இல்லைன்னா மூச்சு தட்டி போய் செத்தாலும் பிரச்சனை இல்லை, பட் சும்மா எந்திரிச்சிட்டுனா நீ வேஸ்ட்டு உன் வாழ்க்கையில. ஒரு லெவல்ல ஆன்மீகத்துல ஜெயிக்கணும்னா ஹிட்லரோட பிரின்சிபல் தான், டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி. நீ எல்லாம் பூமிக்கு பாரமா வாழாதீங்க. ஆன்மீகம் என்ற கவசத்தை மேலே போட்டுக்கொள்ளாதீர்கள், அது உங்களுடைய நாடி நரம்பு உயிராக மாற்றுங்கள். விவேகானந்தர் தான் சொன்னார், நீ என்னவாக வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ நாளை அதுவாக மாறிவிடுவாயினாரு. அதுக்கு அடுத்த லைனை நம்ம ஆளுங்க படிக்கிறதே இல்லை. உடனே ஐயா நானும் சித்தனா எண்ணும், நானும் வந்து இறைநிலை அடையணும், ரைட்டு, நல்ல எண்ணம் தான், ரைட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அந்த எண்ணம் எப்படி இருக்க வேண்டும், உன்னுடைய நாடி நரம்பு தசை அணுக்களில் எல்லாம் அந்த எண்ணங்கள் பதிந்தால் நீ அதுவாக மாறுவாய். அந்த அளவுக்கு டெப்த்து போகணும். அப்படி போனதுனால தாங்கய்யா நீங்க எல்லாருமே கல்லுக்குள்ளார சாமி இருக்கான்னு தேடிட்டு கோயிலுக்கு போறீங்க. கல்லுக்குள்ளார சிவபெருமான் உட்காந்துருக்காரா, பகலாமுகி உட்காந்துருக்கா, காளி உட்காந்துருக்காளான்னு கல்லுக்குள்ளார சாமியை போய் தேடுறீங்க.
ஆனா சித்தன் அப்படி பண்ணல. ஒரு நாயன்மார்கள் அப்படி பார்க்கல. அவன் எப்படி தெரியுமா பார்த்தான்? அந்த சாமியே கல்லா பார்த்தான். ரெண்டுத்துக்கும் மேஜர் டிஃபரெண்ட் இருக்கு. கல்லுக்குள்ளார போய் சாமி இருக்கலாம், உங்க மனநிலாம் அவ்வளோதான், சாமி இல்லாம போகலாம். இல்லைங்கய்யா நாங்களாம் பயபக்தியா போறோம் அப்படின்னா செல்போன் பேசுவீங்களா கோயில் உள்ளார? உண்மையா சாமி எங்க காளி உட்காந்துருக்கானா நீங்க செல்போன் பேசுவீங்களா கோயில் உள்ளார? ஒரு பொண்ணை தப்பா பார்ப்பீங்களா கோயில் உள்ளார? ஒரு பண்பு, தமிழர்களின் பண்பு, கை கூட கொடுக்க கூடாது. தமிழன் பண்பல்ல, இருகரம் கூப்பி வணக்கம்னு சொல்றது தமிழனின் பாரம்பரியம். நாலடி தள்ளி நின்று பேசுறது பாரம்பரியம். ஏன்? எனர்ஜி கரப்ட் ஆயிடக்கூடாது. என்னைக்காச்சும் கோயில்ல நீங்க போய் ஒருவரை ஒருவர் தொடாமல் நீங்க சாமி கும்பிட்டுருக்கீங்களா? தீபார்த்தனை காட்டும் போது தான் உங்களுக்கு அங்க ஈசன் இருக்காரு. அது வரைக்கும் இங்க ஆயிரம் கதை ஓடுது. இந்த தீபார்த்தனை நேரத்துல சாமி சாமின்னு அப்படி பாக்குறது, அந்த பெல் அடிக்கிறது என்னையா அது? அப்ப தீபார்த்தனை காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அது கல்லாயிடும். அப்ப தீபார்த்தனை காட்டும் போதும், பஞ்சமுக தீபம் காட்டும் போதும், சரதீபம் காட்டும் போதும், ஒரு தீபம் காட்டும், ஏக தீபம் காட்டும் போது தான் அங்க ஈசன் இருக்காரு. அப்படித்தான் உங்க மனம் இருக்கு. அந்த தீபம்லாம் காட்டி முடிச்சு அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப நீங்க போய் நின்று வேண்டி இருக்கீங்களா? அந்த ஈசனை பார்த்துருக்கீங்களா? இல்ல இல்ல, இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? எந்த தீபார்த்தனையை பார்த்து நந்தனார் கோயிலுக்கு வெளில நின்று பாடினார்? நீங்களூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்துல. நந்தனார் வந்து அந்த காலத்திலே ஒரு ஜாதியில கடையனா பிறந்துட்டாரு. இந்த கடையவன் கோயில் உள்ளார போகக்கூடாது. தான் தெருவை சேர்ந்த ஒரு நாலு பேரை கோயிலுக்கு வான்னு அழைச்சிட்டு வந்துட்டாரு. வெளியில பார்த்தா பெரிய நந்தி, கல்லுல நந்தி இருக்கு. பார்த்தா சிவலிங்கம் தெரியல. அவர் தீபாரதனையை பார்க்க வரல, உங்களை மாதிரி கல்லுக்குள்ளார சிவன் இருக்காரான்னு தேடிக்கிட்டு போல. அங்க என் அப்பன் ஈசன் உட்கார்ந்தாருக்காங்கிற நம்பிக்கையில வந்தாரு. உங்களை மாதிரி தீபார்த்தனையின் போது கையெடுத்து கும்பிடுறதுக்கு வரல அவரு. தீபாரதனையே காண முடியாதுன்னு அவருக்கு தெரியும். கோயிலுக்கு வெளில நின்னாரு. ஆனா அவரோட உருக்கம், அவருடைய பக்தி, இங்க ஈசன் என் அப்பன் வீடு இது, என் அப்பன் இங்க இருக்கான் அப்படி நிக்கிறாரு. வந்தவன்லாம் என்னடா அது சிவலிங்கத்தை காட்டுறேன்னு என்ன இவ்வளோ பெரிய கல்லு மறைச்சிட்டு உட்காந்துருக்குன்னா அப்படியே கை கூப்பி அப்படியே மனம் நெகிழ்ச்சியோட அந்த அந்த மனம் உருகி அந்த நிகழ்வை தான் வள்ளலார் சொல்றாரு. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து. நம்ம நினைக்கிறது இல்லை, அவங்களோட நிகழ்ச்சியெல்லாம் வேற.
இந்த மனம் உருகி, அப்பா உன்னை நான் பார்க்க வந்துட்டேனே ஈசா, எனக்கு உன்னோட வாகனம் மறைச்சி நிற்குதேன்னார். ஈசன் அவருன்னார் நந்திய. நந்தி நவந்தா ஈசனை காணலாம் அப்படின்னு நந்தனாரோட வாழ்க்கையில நடந்துச்சு. எல்லாரும் நாலு பேர் தீபாராதனையை பார்க்கல, ஈசனை ஜோதி தத்துவமா லிங்கத்துல பார்த்தான். தத்துவம் இதிலிருந்து நாம் பெறக்கூடியது என்னவென்றால், நந்தி விலகினால் ஈசனை காணலாம். நந்தினா என்ன? வால்மீகி ஞானத்துல வால்மீகி சொல்றார், நந்தி என்ற வாகனமே ஸ்தூல தேகம், நான்முகனே கண் மூக்கு செவிநாக்காகும். தந்தி முகன் பிள்ளையார் யாரு? சிவசக்தி திருமூச்சாகும். வருவதிலும் போவதிலும் மனத்தை வை. எவ்வளோ எளிமையா வால்மீகி சொன்னார் தெரியுமா? பதினாறே பாட்டு தான் வால்மீகி. பதினாறு பாடலே பதினெட்டு சித்தரோட எல்லா பாட்டுக்கும் திறவுகோல்னாரு. அந்த பதினாறு பாட்டுக்கு யாருங்க விளக்கம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதுல சொல்றாரு, நந்தி என்ற வாகனமே ஸ்தூல தேகம். நல்லா புரிஞ்சுங்கய்யா, இது ஒரு லைன். நந்தின்னா அந்த மூக்கு, இந்த மூக்குக்கு பேர் இந்த உடம்புல நந்தி. இந்த மூக்குல வரக்கூடிய இடகலை பிங்கலை என்று சொல்லக்கூடிய ரெண்டு மூக்குலையும் காத்து மாறி மாறி ஓடுற இந்த ரெண்டு காத்தையும் தள்ளிட்டோம்னா, போயிடுச்சுன்னா உங்க உடம்புக்குள்ள இருக்கிற சிவத்தை பார்த்து விடலாம். இதுதான் சித்தர்கள் சொல்லக்கூடிய ஆன்மீகம். அவ்வளோ சீக்கிரம் அந்த காத்தை நவுத்திட முடியாது. இதுல தான் விதி இயங்கிட்டு இருக்கு. விதி எங்க இயங்குது? இந்த காத்து. நீங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன? அந்த காத்து. நீங்க நல்லா வாழ்றதுக்கு காரணம் என்ன? அந்த காத்து. உங்களுக்கு கோடி ரூபா பணம் வர்றதுக்கு காரணம் என்ன? அந்த காத்து. ஆனா அந்த காத்தை பிடிச்சிட முடியுமா? முடியாதுங்கிறாரு திருமூலர். காற்றை பிடிக்கும் கருத்தறிவாளனுக்கு இந்த காத்தை பிடிச்சி நிறுத்திட்டான்னா அவனுக்கு யமனே ஓடிடும். அவ்வளோ சீக்கிரம் அந்த காத்தை பிடிச்சிட முடியுமா? முடியாது. தப்பா பண்ணீங்கன்னா அதைத்தான் இந்த பாடல்ல அகத்தியர் பெருஞானத்துல சொல்றாரு. வாசி வேற, பிராணாயாமம் வேற. வாசி யோகம் வேறு, பிராணாயாமம் வேறு அகத்தியர் சொல்றார். நாங்களும் பல தடவை சொன்னாலும் இந்த மக்கள் அறியாமையில பிராணாயாமத்தை போய் போய் வாசி யோகம்னு யாராச்சும் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு உட்காந்துருக்கீங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்காத, இது முதல் லைன். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்தாதங்கிறார். மூணாவது லைன்ல சொன்னாரு, மனமது செம்மையானால் வாய்வினை பெருக்காதே. நீங்க கத்துக்கிற எல்லாமே இந்த வாயு நிலை தான், வாசி நிலை கிடையாது. இந்த வாசியை யாருங்க ஐயா சொல்லிக் கொடுப்பா? உண்மையா வாசி யோகத்தை யார் தான் கத்துக் கொடுப்பா நம்மளுக்கு?
இது உண்மையா? இந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கா? இருக்கு. வள்ளலாருக்கு நடந்திருக்கு. வள்ளலார் தன்னோட அனுபவத்தை சொல்றார். வாசி நடத்தி தருவாண்டி அன்ப வாழ வரங்கள் தருவாண்டி, வாசி நடத்தி தருவாண்டி அன்ப வாழ வரங்கள் தருவாண்டி. யாரு வந்து வாசி நடத்தி அவருக்கு கொடுத்தாராம்? அவருடைய குருநாதரான முருகபெருமான். குரு தான் நடத்தி கொடுக்க முடியும் வாசி யோகத்தை. இந்த குரு எப்படி வருவாரு? எப்படி அதெல்லாம் உள்ளார போறது? அடிப்படையா வள்ளலாரே சொன்னார், தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லைன்னாரு திருமூலர். தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை தான் அறியாமலே தானே கெடுகின்றான். நீங்க கெட்டு போறதுக்கு காரணம் நீங்க தான். தன்னை தான் அறியாமலே தானே கெடுகின்றான். நீங்க கலெக்டரா வர்றதுக்கும் சரி, டாக்டரா வர்றதுக்கும் சரி, நீங்க தான் காரணம். உங்களை பெற்றவங்க எல்லாம் கிடையாது. பல பேர் சொல்லுவாங்க, சித்தர்கள் தான் சிரிப்பா இந்த ஒரு விளையாட்டா ஒரு பாடல்ல சொல்றாரு ஒரு சித்தரு, பிள்ளையை குற்றம் சொல்லாதே. பிள்ளை வந்து பெற்றவனை குற்றம் சொல்லாத, உன் வயிற்றுல வந்து நான் பிறந்ததுனால தான் நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றதும் தப்பு. நீ எனக்கு பிறந்ததுனால, இந்த நட்சத்திரத்துல இந்த ஜாதகத்துல நீ பிறந்ததுனால தான் நாங்க கஷ்டப்படுறோம்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுவும் தப்பு. நீங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் நீங்க தான். தமிழன் தமிழன் என்று மார்தட்டி கொள்கின்றீர்களே, தமிழிலே ஒரு அற்புதமான ஒரு சொல் உண்டு, யாதும் ஊரே யாவரும் கேளிர். அப்துல் கலாம் ஐயாவோட சொல்லுல எது பிடிச்சிச்சோ இல்லையோ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு மேடையில பேசும்போது, ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசும்போது அந்த வார்த்தையை பயன்படுத்தினார், நல்லா இருந்துச்சு. நம்ம அது மட்டும்தான் பேசுவோம், அடுத்த லைனை விட்டுறது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்ம பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆகினாலும் நம்ம தான் காரணம், நம்மளுக்கு நடத்தின வாத்தியார் காரணம் கிடையாது. தியானம் ஒழுங்கா வரணும்னாலும் நீங்க தான் காரணம், தியானம் வராம போறதுக்கு நீங்க தான் காரணம், நீங்க கஷ்டப்படுறதுக்கு நீங்க தான் காரணம், நீங்க நல்லா இருந்தீங்கனாலும் நீங்க தான் காரணம். குரு என்பவர் ஒரு வழிகாட்டி, ஒரு கைகாட்டியை தவிர்த்து குருவின் மேல பழி போடாதீங்க. குருவின் மேல பழி போட்டீங்கன்னா குரு சாபம்லாம் உங்களை பிடிச்சிக்கும். யார் மேலேயும் பழிலாம் சொல்லாதீங்க. முதல்ல பிறரை குற்றம் காணாதீர்கள். ஆன்மீகத்துல ஜெயிக்கணும்னா பிறர் மீது குற்றம் காணவே கூடாது. கொங்கணவர் சொல்வார், சிவன் தன் அடியாரை வேதியரை சில சீர்புல ஞான பெரியோரை மௌனமாகவும் வையாதே அவர் மனதை நோகவும் செய்யாதே. சாதாரணமா போய் கோயில்ல போய் சாமி கும்பிட்றவங்க கூட திட்டிடாதீங்க, தப்பு, பாவம். சித்தர்களை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் ஏத்துங்க. நம்ம வந்தது அவங்க வந்து ஞானத்தை அடையலைங்கிறது அவங்க டூப்ளிகேட்டு, அவங்க ஒரிஜினல்னு சொல்றதுக்கு நம்ம பிறக்கல.
நாம டூப்ளிகேட் ஆகாம நாம ஒரிஜினல் ஆகிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். அடுத்தவங்களை கேட்கறதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி போய் நின்று உங்களை நீங்களே கேளுங்க, நீங்க முதல்ல டூப்ளிகேட்டா ஒரிஜினலான்னு. ஞானம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.